ஐந்து சூழ்நிலைகளில் மௌனமாக இருங்கள். முதலாவது, கடுமையான கோபம் ஏற்படும் நேரங்களில் மௌனமாக இருங்கள். இரண்டாவது, உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பில்லாத இடங்களில் மௌனமாக விலகிச் செல்லுங்கள். மூன்றாவது, உங்கள் கோபத்தை தூண்டுவது போல் பேசும் மக்கள் கூட்டத்தில் வாயை மூடிக்கொண்டு மௌனமாக இருங்கள். நான்காவது, நீங்கள் சொல்வதை மக்கள் கேட்க வேண்டுமென்றால் மௌனமாக இருங்கள். ஐந்தாவது, அதிகமாக பேச நினைத்தால் உங்கள் மீது மக்கள் நம்பிக்கையை இழந்து விடுவார்கள். எனவே அதிகமாக பேசும் மக்கள் கூட்டத்தில் அமைதியாக இருங்கள். இந்த ஐந்து சூழ்நிலைகளில் மௌனமாக இருக்க நீங்கள் கற்றுக்கொண்டால் பலர் உங்களை விரும்புவார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.